என்னவென்று தெரியவில்லை. என் மகன் அபிமன்யு எப்போதே வருவோம் என்று சொல்லி போனவன் இன்னும் வர காணவில்லை. என் மகனை பார்க்கிறேன். அப்பா அபிமன்யு,
மாயவன் சகோதரியே,
மாயவள் சகோதரி,
மரகத வள்ளியே, மங்கனுடை பாட்டை
மாயவள் சகோதரி மனமுகந்தருள்வாயே.
மாயவன் சகோதரியே, கரகத வள்ளியே, தங்கள் மகன் பாதம்.
அப்பா மகனே,
அம்மா,
ஏன் இவ்வளவு நேரமாக வரவில்லை?
வேட்டை போயிட்டு அப்படியே மார்க்கத்தில் வந்தேன்.
வேட்டை என்று சொன்னாலே உனக்கு விளையாட்டு தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விளையாட்டு பிள்ளை நீ, பரவாயில்லை. கையில் என்ன
அம்மா, இந்த ஓலையை வாசித்து பாருங்கள்.
கொண்டா?
கரடிப்பட்டி
என்ன என்ன இப்படி எழுதி இருக்கார்கள்?
புடிங்க வாத்தியாரே.
ஏப்பா
ஆமா, வாசித்து பார்த்தால் என்ன என்ன தெரிகிறது?
என்ன தெரிகிறதா?
ஆமாம்
நம்மளை ஏழை என்று எண்ணி விட்டார்கள் அந்த மகா கண்ணன், மாயக்கண்ணன்.
அம்மா, இதற்காக நீ ஏன் கவலைப்படுகிறீர்கள்?
கவலைப்படாமல் எப்படி அப்பா இருக்க முடியும்?
இதே தருணம் புறப்பட்டு போய் அந்த துரியன் சதுரங்களை எடுத்து இந்திராஸ்திரம், மந்திராஸ்திரம், அக்னிஸ்திரம், இடேஸ்திரம், பிரம்மாஸ்திரம், நாகாஸ்திரம், கிரடாஸ்திரம், நாராயணாஸ்திரம் முதலானவர்களை தொடுத்து கால்வேறு கைவேறாக்கி குடல்வேறு குடல்வேறாக்கி கொன்று குவித்து கண்மூடி திறப்பதற்குள் மண்மூடி போகும்படி செய்து நாசமது சுந்தரிய ரதத்தில் ஏற்றி வம்பேம்பு முளைக்கு வருகிறேன். அந்த துரியனுக்கு துணையாக வெண்ணத்துடைய கண்ணனும் படையூட்டி வந்தாலும் சொல்லுமா வெல்லுமா வெல்லுமா, சொல்லுமா வெல்லுமா சொல்லாமா, வெள்ளை நான் வல்லவன் அல்லவா, செல்லுமா வெல்லுமா சொல்லாமா.
அப்பா மகன்,
வெல்லுமா சொல்லுமா வெல்லுமா.
கண் மீது முள்ளென்று பாயாதம்மா, கண்ணன் போர் செய்தாலும் சம்பம் தாயாதம்மா.
ஆமாப்பா ஆமா. கல் மீது முள் என்று பாயாதம்மா, கண்ணன் போர் செய்தாலும் தம்மம் தாயாதம்மா, வெள்ளுமா சொல்லம்மா
வெல்லுமா.
துடிக்கும் என் கை பானம் பழுதாகுமா, துரியன் படை கண்டு வீண் போகுமா. துடிக்கும் என் கை பானம் பழுதாகுமா, துரியன் படைகள் வீண் போகுமா. அடுத்தவன் படையெல்லாம் மாக்குமே, அன்பான பெண்ணானை மதமாக்குமே. எள்ளுமா வெள்ளுமா சொல்லமா. தாயே, புலின் குட்டி பூனையாக மாறிவிடாது. என் சிந்தையில் குடிகொண்ட சித்திரப்பாவி சுந்தரியே தமது திருவடி சேர்க்கிறேன்.
அப்பா, இல்லடா, இள வயது. நீ பேசுவதெல்லாம் பார்க்கும்போது உன்னை பெற்ற அன்னைக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா? அது மாத்திரம் கிடையாது, நீ வீரத்திலையும் விவேகத்திலையும் சிறந்தவனாக இருக்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் கூட பிறந்த பாசம்ன்றது ஒண்ணு இருக்கு. ஆதியிலே நாங்கள் சபதம் கொண்டது போல் என் அந்நியரிடமும் என் அண்ணனிடமும் சென்று உனக்கு பெண் வேண்டும் என்று நான் கேட்டு வருகிறேன். அதுவரையிலும் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். துவாரகை நான் செல்கிறேன்.
எதற்காம அம்மா?
ஏப்பா ஏன்
ஏன் தெரியுமா? ஏன் எங்க அப்பா உன்னை மனமுடிச்சு கூட்டி வரும்போது எப்படி கூட்டி வந்தாரு?
எப்படி கூட்டி?
ஆயர் சேனைகள் தெரியாம தானே கூட்டி வந்தாரு.
ஆமா,
அவர் என்ன செய்தது? அதர்மத்தை அடித்து தெரியாம தானே கூட்டி வந்தார்கள். அதே மாதிரி நான் சுந்தரை அடித்து மடக்கி பிடித்து கட்டி உன் காலடியில் விழ வைக்கிறேன்.
அன்று இருந்த நிலைமை வேறு, நாமல் இன்று இருக்கும் நிலைமை வேறப்பா. அதனாலே அவர்கள் பேசுகிறார்கள். இருந்தாலும் என் அண்ணனிடம் நான் பேசி பார்க்கிறேன்.
அண்ணனிடம் நீங்கள் ஆனால் போய் வருவாயே அன்புடைய என் தாயே, ஆனால் போய் வருவாயே அன்புடைய என் தாயே, இனம் அவர் சொன்னாலுமே அதை எனக்கு இங்கு சொல்ல வேணும் நீங்கே.
அனல் போல வருவானே அறிமுடல் தருவானே.
ஆனால் போய் வருவாயே அன்புடைய என் தாயே, இனம் அவர் சொன்னாலுமே அதை இங்கு சொல்ல வேணும் நீயே.
மகனே, அப்படியே
அதாவது வந்து சொல்லுங்க, நீ அங்க போகணும்னு சொல்றீங்க. நம் தற்காலம் நாட்டை விட்டு அரச பாரத்தை இழந்து தகுதியற்ற நிலையில் நிற்கிறோம்.
ஆமா நிக்கிறோம்.
இது சமயம் தாம் அங்க போக விரும்புகிறீர்கள். அங்குள்ளவர்கள் ஏதாவது செல்வ சேர்க்கினால் ஏதாவது மோசமான வார்த்தையால் உங்களை ஏசினால் தவறாமல் வந்து என்னிடம் சொல்ல வேண்டும்,
என்னை பேசுவார்கள், என்னை பேச மாட்டார்களப்பா. அப்படி எதுக்கும் பேசினாலும் தன்னிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெரிவிக்க வேண்டும்.
அப்படியப்பா, நான் என் அண்ணனை சந்தித்து வருகிறேன், நீயும் சந்தித்து வருகிறேன்.
சரியா? சரி, சென்று வாருங்கள்.
அப்படியா?
ஆகட்டும். மாமன் அவர்களை சந்திக்க போகிறார்கள். மாமன் எப்படியும் சம்மதித்து விடுவார் என்று நிச்சயம் மனம் உறுதி கொள்கிறேன். மாமன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். நாராயணா வென்னும் பாராயணம், நாராயணா வென்னும் பாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம், நாராயணா வென்னும் பாராயணம்.
பாராயணம்
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வெறும் வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீரி வெறும் வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வெறும் வழி இல்லையே. துணையானவள் சக்ராயுதம்
தொழுவார்க்கு அருள்கின்ற திருவேங்கடவுள்
வேங்கடம்
நாராயணாயண பாராயணம்.
ராயணம். சித்தி கழித்திட முத்தி பிறத்திட சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிட சேரன் அளித்த மலை.
சீத்தி அழித்தொரு முக்தி கொடுத்திட சைதி படை தமிழி சீவர்கள் மூவர்கள் யாவரும் கூடிடு சீடன் அணி தமிழி.
தத்துவ வேதம் உரத்திட சாரது நித்தமும் ஆளும் மலை.
தத்துவ வீத முறைத சாரதி நித்தம் வாழும் மலை.
தத்துவ வேதம் உரத்திட சாரது நித்தமும் ஆளும் மலை. என் தாயமீனியமன் தூயவமாயவன் வாழும் ஏழு மலை, ஏழு மலை.
ஏழு மலை
நாராயணா வென்னும் பாராயணம் நலம்
நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம்.
தேவாமிர்தோ.
ஏதோ ஒரு நல்ல நிகழ்வு நடக்கப் போகிறது. அதாவது என் தங்கை சுந்தரி வெகு வேகமாக வருகின்றால் கவனிக்கலாம். சுந்தரி திருமணத்திற்காகவே ஏதோ குழப்பத்தோடு வருகின்றாள். என் தங்கை சுபத்திரை வருகின்றாள். வருவதை எதிர்பார்க்கலாம். நல்லா இருமா,
அண்ணா, நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்று தங்களுக்கு தெரியுமா?
சௌக்கியமா
நல்லா இருக்கண்ணா.
இருப்பாய். எதற்காக வந்தாய்?
அண்ணா,
ஏன் வந்தாய்?
ஓ, ஏன் வந்தாய் என்று கேட்கிறீர்கள் அண்ணா?
சரி, விவரத்தை சொல்.
அண்ணனை பார்ப்பதற்கு தங்கை எதற்காக வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, இது என்ன நினைப்பு?
அம்மா, ஒருவர் வீட்டுக்கு தாரமாக்கிவிட்டால் கணவனோடு இருப்பதுதான் மரியாதை. இந்த ஏதோ ஒரு குழப்பத்திலே நீ வந்திருக்கின்றாய். இது என்ன என்று எனக்கு புரியவில்லை. அது என்ன விவரம் என்று நான் அறியலாமா?
தங்களுக்கு தெரியாத ஒன்று இருக்க முடியவே முடியாது.
ம்
ஏன்னா உங்களுக்கு தெரியாத ஒன்றே இல்லை.
ம்
எல்லாம் தெரிந்தவர், நடிப்பதிலே கைதேர்ந்தவர் அப்படி என்று சொல்வார்கள். ஆனா நான் சொல்லக்கூடாது, நானும் நம்பவில்லை. ஏனென்றால் என்னுடைய அண்ணன் அல்லவா, அடுத்தவங்க சொல்வதை நான் கேட்கலாமா? அப்படி இருக்க
அண்ணன் தங்கை உறவு ஊர் அறியும் உலகம் அறியும். உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு என்ன வேண்டுமா
ஆமா, இப்ப நீ எதுக்கு வந்த?
அண்ணா? என் மகனுக்கு சுந்தரியை தாரம் என்று சொல்லியிருந்தீர்களே,
அது முன்பு, அப்பொழுது
அது இப்பொழுது
அதை பற்றி பேச வேண்டாம்.
அதை பத்தி பேசுவதற்காக தான் நான் வந்திருக்கேன். அப்புறம் வேற எதை பற்றி பேச வந்திருக்கேன்?
என்னதான் பேச போகின்றாய்?
என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? உங்க விளையாட்டையெல்லாம் பிள்ளைகளோட வச்சுக்கோங்க. பிறந்தவ நானு, உங்களுக்கு இருக்க சம உரிமை எனக்கு இருக்கு.
இல்லைன்னு சொல்லவில்லை. வந்தையா?
ஆ
வா, இரு, சாப்பிடு, போ.
ஆ இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அண்ணா. நாங்கள் இருக்கும் இடத்துல எங்களுக்கு அதுவும் கிடைக்குது, அதெல்லாம் வேணாம். என்னுடைய மகனுக்கு எந்த வகையில என் பிள்ளை குறைந்து போய்விட்டான். நாங்கள் அப்போது வசதியாக இருந்தோம், இப்ப ஏழ்மையாகி ஏழ்மையாக இருக்கோம்.
அப்படி வசதியாக இப்பொழுது
இருந்தால் என்ன,
தங்கை ஏன் சொல்லுவது எனக்கு விளங்கவில்லை. வந்த விவரத்தை ரத்தின சுருக்கமாக சொல்.
அதைத்தான் சொல்கிறேன்.
சொல்லம்மா.
என்னுடைய மகனுக்கு தங்களுடைய மகளை திருமணம் முடித்து தர வேண்டும்.
என்ன பேசுகின்றாய் நீ?
இப்பயும் புரியவில்லையா? நான் என்ன பேசுறேன்னு தெரியலையா?
சுபத்ரா, சுபத்ரா, சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது சகசம்தான்.
தெரியாது போல நடிக்க வேண்டாம் அண்ணா. ம், சொல்லுங்க
என் மகள் உனக்கு தர்றேன் இதெல்லாம் சொல்வார்கள். செயல்முறைக்கு ஈடாகுமா?
அண்ணா. நீங்க இப்போது என்ன பேசுகிறீர்கள்?
அது சிறுபிள்ளை விளையாட்டாக போய்விடும்.
போய்விட்டால் இப்போது என் மகன் திருமணத்துக்கு ஆளாகி வந்து விட்டான். தங்களுடைய பொண்ணும் பெரிய பெண்ணாக ஆகிவிட்டாள். இதை திருமணம் முடிப்பதில் தங்களுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்
தங்கைய நீ சொல்லும் சஞ்சலம் எதற்கு? தங்கைய நீ சொல்லும் தங்கைய மன சஞ்சலம் எதற்கு? சாற்றுகின்றா என்ன விளக்கமாதற்கு? தங்கைய நீ கொள்ளு சஞ்சலம் எதற்கு? வாய்க்கொள்ளுப்பாக நீ பேசுகின்றாய் அதற்கு? முன்னர் செல்வ செழி போடிருந்தீர்கள், முன்னர் செல்வ செழி போடு இருந்தீர்கள். இந்த என் மகளை உன் மகனுக்கு கொடுக்க மாட்டேன். தங்கையை நீ கொள்ளு சஞ்சலம் எதற்கு? தையல் சுந்தரி தகாதுன் மைந்தனுக்கு.
அண்ணா?
ஆமா, இங்க வா. எல்லாம் சிறுபிள்ளைக்காக இருக்கின்ற பொழுது என் மகளை உனக்கு தரையும் உன் மகனுக்கு இயற்கைதான்.
அதற்காக
ஆனால் எந்த தகப்பனாவது பொருள் இல்லாத வீட்டிற்கு பொண்ணை கொடுப்பானா? என் மகள் சுந்தரி கண்கலங்கி வந்து நின்றால் நான் என்ன செய்வது? என் மனம்தானே கஷ்டப்படும்.
மனம் கொண்டது மாளிகை என்று நினைக்க மாட்டார்களா? ஏனண்ணா அப்படி நினைக்கிறீர்கள்? நாங்கள் ஏழையாகிவிட்டாலும் இதயம் உள்ளவர்கள். பணங்காசை பார்க்காதீர்கள், பாசத்தை பாருங்கள், பிறப்பை பாருங்கள் அண்ணா, பிறப்பை பாருங்கள்.
பாசம் சோறு போடுமா?
அண்ணா அப்படி சொல்லாதீர்கள். ஆதியில சொன்ன வார்த்தையை வீதியிலே விட்டு விட்டு இப்படி பேசாதீர்கள். தங்கள் தகுதிக்கு அது தரமல்ல
சகோதரி,
அண்ணா.
உன் நிலையை நினைத்துப்பார், எங்களது செல்வாக்கள் நினைத்துப்பார். என் மகன் மகள் சுந்தரியை லக்கணகுமாரனுக்கு நிச்சயம் செய்துவிட்டேன்.
கேள்விப்பட்டு தானே அண்ணா வந்திருக்கேன்.
அப்படி சொல்ல வேண்டும் அல்லவா? நிச்சயம் செய்து தாம்பூலமும் மாற்றிவிட்டோம்.
அது நடக்கவே செய்யாத. நாங்கள் யார், எப்பேற்பட்ட,
இதை நான் நடத்தாவிட்டால் உன் அண்ணன் எனக்கு கேவலம் அல்லவா?
அதுக்காக கூட பிறந்தவள் நிலையை மறந்து விட்டீர்கள் அண்ணா. நாங்கள் எப்பேற்பட்ட தரித்திரிய நிலைமையில இருக்கிறோம் என்பதை தாங்கள் அறிந்து கொண்டு இப்படி எல்லாம் ஒரு நாடகத்தை, கபட நாடகம் நாடுகிறீர்கள்.
கூட பிறந்தவள் என்னுடன் பிறந்திட்ட பாவத்திற்கு, நீ என்னுடன் பிறந்திட்ட பாவத்திற்கு ஒன்று ரெண்டு தருவு சாப்பாட்டுக்கு
ஐயோ வேணாம் வேணாம் அண்ணா, வேணாம்,
என் மண்ணை கொடுக்க மாட்டேன் செல்லும்மன் ஊருக்கு. மன சஞ்சலம் எதுக்கு?
பேசாதீர்கள்.
அம்மா
நாங்க இப்ப எப்பேற்பட்ட நிலைமையில இருக்கோம் என்பதை சொல்லாமல் சொல்லி காமிக்கிறேன். நாடுமில்லை நகருமில்லை நல்ல துணிதானுமில்லை, நாடுமில்லை நகருமில்லை நல்ல துணிதானுமில்லை, வீரர்களாய் பாட்டியிலே வாழுகின்ற என்பவர் வீணர்களாய் காட்டினிலே வாழுகின்ற என்பது ஓர். நாடுமில்லை நகருமில்லை நல்ல துணிதானுமில்லை, வீடுமில்லை காட்டினிலே வீணர்களாய் அலைகின்றோம். இப்படி வாழ்கிறோம் என்று நினைக்கிறீர்கள்.
உண்மைதான்.
ஆனால் ஆனால் அப்படி அல்ல. மனம் கொண்டது மாளிகை. என்னுடைய மருமகள் என் மகனுக்கு வாக்கப்பட்டால் தான் நிம்மதியாக இருப்பாள். அண்ணா அண்ணா தங்கள் காலை பிடித்து அண்ணா அண்ணா
சரி, இதுதான் வந்து விட்டா. உடற் பிறந்தவள் நீ, நல்ல சாப்பாடு உனக்கு இதுவரைக்கும் கிடைச்சிருக்காது பாவம். நீ என்ன செய்வாய்?
ஐயா
ஏனென்றால் உன் புருஷன் அடிமை தரித்திரிவாதிகள்.
அண்ணா அப்படி சொல்லாதீர்கள் அண்ணா.
அன்ன ஆகாரத்திற்கு எப்படி சொல்றது, நீ நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும்.
அண்ணா
என் வீட்டுக்கு வந்தது வந்துட்டா. கூட பிறந்த பாவத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்க, ஏதாவது ஆடை ஆபரணம் வேணும்னா வாங்கிக்க, போய் இல்லைன்னு பிடிக்கலையா இப்பயே போயிடும்.
அண்ணா,
ஆனால் என் மகள் சுந்தரியை உன் மகனுக்கு கொடுக்க மாட்டேன்.
அதைத்தான் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதுவரையிலும் பேசினது கூட பிறந்தவனாக பேசினேன். ஆனால் நீங்கள் நினைப்பது போல அந்த லக்கண குமாரனுக்கு வாக்கப்பட முடியாது உங்க மகன். ஏன் தெரியுமா? என் மகன் வீரன், அவன் அப்பேற்பட்டவன். அவனை எப்படியாவது என் மகன் சிறையெடுத்து திருமணம் முடித்து காட்டுவான் பாருங்க. நீங்க நல்லாவே
அருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை.
அதற்காக
அருளும் பொருளும் இல்லாதவர்க்கு எவ்வுலகம் இல்லை.
நீ ஒரு பாசக்கார அண்ணேன்னு நம்பி வந்தனே, மோசக்கார அண்ணே.
என்னமா என்ன செய்ய போகிறார்?
இல்ல இல்ல,
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. பொருள் அதுதான் இந்த காலத்துல செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி, புகழ் எல்லாம் எதுக்குள்ள இருக்கு தெரியுமா? எதுக்குள்ள இருக்கு?
அதுக்குள்ளதான் இருக்கும்.
காசுக்குள்ளதாமா இருக்கு. அது உன்கிட்ட இல்ல. என் பெண்ணை உனக்கு கொடுத்தா இப்படி கொடுப்பது. ஆனால் துரியோதனன் ஹஸ்தினாபுரத்திற்கு மன்னன்.
அவன் அவன் செய்த சூழ்ச்சியால் தானே நாங்கள் நாடு நகரத்தை இழந்து நிற்கிறோம். இது தங்களுக்கு புரியவில்லையா?
முடிவாக என்ன சொல்கிறாய்?
உங்க மகளை
உன் மகனுக்கு என் மகளை தரமாட்டேன்.
தரமாட்டீங்க பாருங்க. காலையில இது சபதம். என்னுடைய மயந்தே உங்க மக கழுத்துல தாலி கட்ட போற. இது சபதம், சத்தியம், சத்தியம், சத்தியம்.
போ போ போ. வெறும் பையன் மகன். நமது குடும்பம் தானே.
அதானே.
இப்படி ரோசமாக பேசினால்தான் அபிமன்யு என் மகள் கழுத்திலே தாலி கட்டுவான். இது என்னோட கபட நாடகம். ஆகையால் நாங்கள் இசைத்தமிழ் இசைத அருள்சாதனை நீ இருக்கையில் எனக்கு பெரும் சோதனை இறைவா இறைவா இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை,
இசை தமிழ் செய்த அருள் சாதனை.
இருக்கையிலே எனக்கு பெருசோதனை.
இசை தமிழ் செய்த அருள் சாதனை.
தசை வருமோ இறைவா.
வருமே பாடினா திரு இறைவா இறைவா
வருமோ பாடினாத்திலே உழலி மனவாளனே உலகி வீட்டினிலே
புரளி மணவாளனை உணரி வீட்டினிலே
உழலி மனவாளனே உலகி வீட்டினிலே உயிர் மயக்கம் உண்ணாத பாட்டினிலே
உயிர் மயக்கம் ஞான பாட்டினிலே
எட்டி ஒருவனுக்கோ
மதுரை தமிழனுக்கு
மதுரை தமிழை செய்த யாதத்தை சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையோ பொய்யோ மகாமல் திருச்சபை வழக்குரைத்த முறையோ பொய்யோ
சிவலிங்கம் காட்சி சொல்ல கதையும் பொய்யும் மாமல் திருச்சபை வழக்குரை தீ முறையோ பொய்யோ
வெட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட
வெள்ளிக்கு மண் சுமந்தி பிரம்படி பட்ட பிள்ளை பேசதமிழ் அலைதி மாறாதிருப்பது
தமிழ் செய்த
அருசாதனே.
தாய்க்கொரு பழி நேர்ந்தவள் மகள்
தாய்க்கொரு பழி நீர்ந்தாள் மகள் கிள்ளையும்
அந்த தமிழுக்கு பழி நேர்ந்தவள் உனக்கு இல்லையோ.
வேறு நீரோடி விதைக்கிறே தலைவா.
ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கு
எனக்கில்லை, உனக்கென்று எனக்கில்லை,
உனக்கு எனக்கில்லை. நன்றி நன்றி. வெற்றிவேல் இது வீரவேல்.
வெற்றி வீரவே
வெற்றிவேல் வீரவேல்
வெற்றி வீரவே வீரவே
வெற்றிவேல் இது வீரவேல். சுற்றதற்கும் பகைமை விரட்டும் சுப்பிரமணியன் கை தங்குவே. வெற்றிவேல் இது வீரவேல்.
வெற்றி வீரவே வீரவே
வெற்றிவேல் அது வீரவேல். பற்றி வைத்தவன் பற்றி வைத்தவன் பற்றி நிற்கும் சக்திவேல் குற்றம் யாவும் போக்கி அருளும் குமரவே கூர் வடிவே.
வெற்றி வீரவி வீரவி
வெற்றிவேலது வீரவேல். கந்தவேல் கருணை சிந்துவே.
கருணை கருணை சிந்துவே.
எந்த நேரமும் நீ மறவேல். கந்தவேல் கருணை சிந்துவே. இது எந்த நேரமும் மறவேல். சந்தனம் புகழ்
குருநாதவே
சக்திவேல் இது வீரவேல்.
வெற்றி வீரவி வீரவி
வெற்றிவேலது வீரவேல்.